Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. 1995ஆம் ஆண்டு வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் baasha. rajinikanth, nagma நடித்த இத்திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். ரஜினியின் திரைப்படங்களில் சிம்மாசனம் போட்டு கம்பீரமாய் உட்காரும் தகுதியை கொண்ட படமாக, அவரது மாஸ்டர் பீஸ் என வர்ணிக்கப்படும் படமாக பாட்ஷா கருதப்படுகிறது. வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கும் இந்த வெள்ளி விழா திரைப்படம் பல தளங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த படமாக, குறிப்பாக அரசியல் அரங்கத்தில் ரஜினியை ஒரு முக்கிய புள்ளியாக மாற்றிய பெருமைக்குரிய படமாக பாட்ஷா இருக்கிறது. அதன் வெற்றி விழாவில்தான் வெடிகுண்டு கலாச்சாரம் பற்றி பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார் ரஜினி அவர்கள். நாட்டின் கொந்தளிப்பு பிரச்சனையாக கருதப்படும் காஷ்மீர் தீவிரவாதிகள் பற்றியும் பாபர் மசூதி இடிப்புச் சம்பவம் பற்றியும் தன் படத்தில் அலசிய இயக்குனர் மணிரத்னம் வீட்டில் சமூக விரோதிகள் சிலர் வெடிகுண்டு வீசினார்கள். அதை மனதில் வைத்து தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் பரவி இருக்குது. இந்த போக்கு நீடித்தால் தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று ஆணித்தரமாக பேசினார். அடுத்து வந்த தேர்தலில் ரஜினியின் இந்த வாய்ஸ் ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்தியது. பாஷா பட வெற்றி விழா பேச்சு ரஜினியின் வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையாக அமைந்து அவர் மேல் அரசியல் முத்திரை அழுத்தமாக குத்தப்பட்டது. எம்ஜிஆரின் ராசியான கரங்களால் தொடங்கப்பட்ட சத்யா மூவிஸ் கால் நூற்றாண்டு காலமாக வெற்றி படங்களை வெள்ளித்திரைக்கு வழங்கி வெள்ளி விழா கண்டிருக்கும் நிறுவனம். இதன் பெருமை மிகு பிரம்மாண்டமான தயாரிப்புத்தான் பாஷா. சத்யா மூவிஸ் நிறுவனத்தின் முதல் அத்தியாயத்தை எம்ஜிஆர் எழுதி முடித்தார். அதன் இரண்டாவது அத்தியாயத்தை சூப்பர் ஸ்டார் rajinikanth எழுதி கொண்டிருக்கிறார். பாஷா படத்தின் வெற்றி விழா மேடையில் அதன் தயாரிப்பாளர் RM Veerappan ரஜினிக்கு சூட்டிய புகழாரம் இது. சத்யா மூவிஸ் என்றால் எம்ஜிஆர் தான் ஹீரோ என்கிற நிலை முன்பு இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்புக்கு முழுக்கு போட்ட பிறகு அந்த சிம்மாசனத்தில் ரஜினியைத்தான் உட்கார வைத்து அழகு பார்த்தது சத்யா மூவிஸ். இராணுவ வீரன், மூன்று முகம், தங்க மகன், ஊர்காவலன், பணக்காரன் இவை சத்யா மூவிஸுக்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தந்த வெற்றி படங்கள்.
இவை அத்தனை படங்களின் தலைப்பும் 6 எழுத்தில் அமைந்திருப்பது ஒரு அபூர்வமான ஒற்றுமையாக இருந்தது. பணக்காரன் திரைப்படத்திற்கு பிறகு சத்யா மூவிஸ் தயாரித்த baasha மட்டும் 6 எழுத்து சென்டிமெண்ட்ஸுக்குள் சிக்காத திரைப்படம். அதனால் இதில் ரஜினியின் கதாபாத்திரத்தின் பெயர் மாணிக் baasha 6 எழுத்தாகி அந்த குறையை போக்கியது. இதன் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. ஏற்கனவே ரஜினியுடன் கூட்டணி அமைத்து அண்ணாமலை என்கின்ற சூப்பர் ஹிட் பம்பர் திரைப்படத்தை தந்தவர். இந்த காம்பினேஷனில் உருவான பாட்ஷாவுக்கு ரசிகர்களிடத்தில் பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியது. அப்போது நிலவிய அரசியல் சூழ்நிலை ஒரு முக்கிய காரணமாக கருதப்பட்டாலும் முதல் காரணம் ரஜினியும் அவரது தனித்தன்மையாக இருக்கும் ஸ்டைலும் தான் இத்திரைப்படத்திற்கு அபாரமான வெற்றியை தேடித்தந்தது. ஒரு சாதாரண ஆட்டோக்காரனாக அறிமுகமாகி ஃப்ளாஷ்பேக் காட்சியில் மும்பை நகரத்தையே நடுநடுங்க வைக்கும் தாதாவாக வரும் ரஜினியிடம் அசத்தலான ஸ்டைல்கள் நிறையவே இருந்தது. ரஜினியின் முத்திரைகளோடு அவருக்கு பொருத்தமான மசாலா ஃபார்முலா கதையுடன் 1995ஆம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படம் அபார வசூல் சாதனையை செய்தது. சத்யா மூவிஸ் பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாக்கியிருந்தது. தேனிசை தென்றல் தேவாவின் தேவகானத்தில் பட்டி தொட்டி எங்கும் எதிரொலித்தது. கேசட் விற்பனையில் முந்தைய ரெக்கார்டுகளை எல்லாம் முறியடித்தது. ஆட்டோக்காரன் பாட்ஷா என இரு மாறுபட்ட கெட்டப்பில் தோன்றி நடித்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். அவருக்கு nagma ஜோடியாக்கப்பட்டிருந்தார். வில்லனாக வந்து மிரட்ட ரகுவரன் இருந்தார். கூடவே தேவன் கூட்டணி அமைத்திருந்தார். குணச்சித்திர கதாபாத்திரத்தில் வந்து மனதை பிசைவதற்கு விஜயகுமார், சத்யபிரியாவும் இருந்தனர். தங்கை கதாபாத்திரத்தில் வந்து சென்டிமெண்ட் சீன்களில் உதவி செய்ய செண்பகா, யுவராணி இருந்தனர். கலகலப்பை காட்டுவதற்கு தாமு, ஜனகராஜ் இருந்தார்கள். பாலகுமாரன் பஞ்ச் டயலாக் எழுதி கொடுத்தார். அழகு பட திரைக்கதை மாலை கோர்த்து நேர்த்தியாக இயக்குவதற்கு சுரேஷ் கிருஷ்ணாவும் இருந்தார். மும்பை நகரத்தில் ரவுடியாக வரும் ரகுவரன் அங்கிருக்கும் அப்பாவி தமிழர்களிடம் அக்கிரமமும் ஐச்சாட்டியமும் பண்ணி கொண்டிருக்கிறார். ரகுவரனின் அதகணத்தை அடக்கி அவரை சிறைக்கு அனுப்புகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினி. கெட்டவனிடமிருந்து மக்களை காப்பாற்றும் ரஜினி அவர்களின் அபிமானத்தோடு தாதா ஆகிறார். அவருக்கு ஒரு முஸ்லீம் நண்பன், அவர் பெயர் baasha.
அவன் சில சமூக விரோதிகளால் கொல்லப்பட நண்பனின் பெயரையே தனதாக்கி கொள்ளும் ரஜினி அவர்கள் மும்பை நகரத்தில் தனி ராஜாங்கமே நடத்துகிறார். சமுதாயத்தில் வேர் விட்டிருக்கும் விஷ செடிகளை மட்டுமே அழிக்கும் நேர்மையான தாதாவாக வலம் வந்த ரஜினியை சாகும் தருவாயில் இருக்கும் அவரது தந்தையின் இறுதி வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உடனே தனது தாதா வாழ்க்கையை உதறிவிட்டு சென்னைக்கு இடம்பெயர்கிறார். சென்னையில் ஒரு புது மனிதனாக அவதாரம் எடுத்து ஆட்டோக்காரனும் ஆகிறார். மாணிக்கம் என்கின்ற பெயருடன் ஆட்டோ டிரைவராக அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ரஜினி அவர்கள். இங்கிருக்கும் சென்னை தாதாவால் அவரது அமைதி தவம் கலைகின்றது. அதற்கு நடுவே சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ரகுவரனும் ரிலீஸ் ஆகி சென்னைக்கு வந்து சேரவே பூவாக மாறியிருந்த ரஜினி அவர்கள் மறுபடியும் பூகம்பம் ஆகின்றார். ஒரு சாதாரண மனிதன் வாழ்க்கையில் ரவுடியிசம் எந்த அளவுக்கு விளையாடுகிறது என்பதை சொல்லும் பாட்ஷாவின் திரைக்கதை இதுதான். கதை பற்றிய கவலை இல்லை, வசனத்தை பற்றிய எந்த விசனமும் கிடையாது. இசை அது பசையுடன் இருக்கிறதா இல்லையா, இயக்குனர் யார், அது யாரோ ஒரு ஆசாமி, கதாநாயகி திமிரும் இளமையுடன் இருக்கும் ஏதோ ஒரு ஃபிகராக இருந்துட்டு போகட்டும், நமக்கு தேவையெல்லாம் தங்க மகனின் திருமுகம் மட்டும்தான். ஒவ்வொரு ஃப்ரேமிலும் அந்த கருப்பு வைரம் மின்ன வேண்டும், அது போதும் என்கிறது ரஜினியின் ரசிகர் படை. இந்த தாடியை கெட்டியாக பிடித்துக்கொண்டு களத்தில் இறங்கிய இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா கெட்டிக்காரத்தனமாக ஜெயித்தும் இருக்கிறார். ரஜினிக்காகவே அளவெடுத்து தைத்திருக்கும் சட்டையாக கதையை கச்சிதமாக அமைத்திருந்தார் இயக்குனர் அவர்கள். ரஜினியின் சூப்பர் ஸ்டார் இமேஜுக்கு ஏற்ற இந்த கதையில் அவரது கதாபாத்திரம் மிரட்டலாகவே இருந்தது. ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவராக சாந்த சொரூபியாக அறிமுகமாகி ஃப்ளாஷ்பேக் காட்சிகளில் மும்பை நகரத்தையே நடுநடுங்க வைக்கும் தாதாவாக விஸ்வரூபம் எடுத்து நின்றார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். காக்கி உடுப்பு மட்டும் ஆட்டோக்காரன் வேஷம் என்றால் முன்னால் கண்டக்டருக்கு சொல்லியா தர வேண்டும், அடி தூள் கிளப்பினார். சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலே பயந்து பயந்து ஒதுங்கி போகும் ஆட்டோக்காரன் மாணிக்கம்தான் மும்பையை கலக்கிய தாதா என தெரிய வரும்போது பார்வையாளனுக்கு நிஜமாகவே பிரம்மை ஏற்பட்டது. baasha புகுந்து விளையாடும் சண்டை காட்சிகள் அத்தனையுமே அதிரடிதான். வித்தியாசமான வில்லன் ரகுவரனின் ஆட்களுடன் மோதி அடித்து துவம்சம் பண்ணும் காட்சிகளில் நெருப்பு பொறி பறந்தது.
பாலகுமாரனின் வசனங்கள் படத்திற்கு முதுகெலும்பாக நின்றது. பஞ்ச் டயலாக்குகள் ரஜினியின் இமேஜுக்கு மேலும் பலம் கூட்டியது. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி என்று அஸ்கி வாய்ஸில் ஒரு விரல் உயர்த்தி ரஜினி சொல்லும்போது ஆவேசம் பறந்து பார்வையாளனை முறுக்கேற்றியது. அழுது அடம் பண்ணும் குழந்தைக்கு கிளுகிளுப்பையை காட்டி சமாதானம் செய்வது மாதிரி இளமை இயக்கங்களுடன் வரும் மீசை வைத்த குழந்தைகளை சமாதானம் செய்யும் நோக்கத்தில் கிளுகிளுப்பாக வலம் வருவதற்கு நாயகி nagma தேவைப்பட்டார். பாடல்களில் வந்து பம்பர் குலுக்கல் போட்டு தொப்புள் தொடை இடையெல்லாம் தெரிய சாமி ஆடினார். அதை பார்த்து இளம் மனசுகள் ஆடித்தான் போனது. அப்புறம் செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வந்து சில சீன்களில் ரஜினியுடன் காதல் மொழி பேசுகிறார். அவ்வளவுதான் nagmaவுக்கு அந்த திரைப்படத்தில் வேலை. வழக்கமாக ரஜினி படத்தில் நகைச்சுவை நடிகர்கள் என்று ஒரு பட்டாளம் இருக்காது. அவர்களின் வேலையையும் சேர்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே செய்து விடுவார். ஆனால் இதில் அது மிஸ்ஸிங். சூடேற்றும் கதை சம்பவங்கள் அதிகம் இருந்ததால் சிரிப்புக்கு இடம் ஒதுக்க முடியாமல் போனது. ரகுவரன், தேவன் இந்த மிரட்டல் வில்லன்களின் கொஞ்ச நேரமே வந்தாலும் படபடப்பையும் பதபதப்பையும் ஏற்படுத்தி பீதி கிளப்பினார்கள். செண்பகா, யுவராணி இந்த சென்டிமெண்ட்ஸ் சிஸ்டர்ஸை வைத்து தேவையான கண்ணீரை ஜூஸ் போல பிழிந்தெடுத்து கொண்டார் இயக்குனர். போதாத குறைக்கு அம்மாவாக வரும் சத்யபிரியாவோ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணினார். விஜயகுமாரின் உருக்கமான நடிப்பு நெஞ்சை பிசைந்தது. இசை அமைப்பாளர் தேவாவின் தேவ கானத்தில் பாடல்கள் அத்தனையும் தேனாய் இனித்தது. சூப்பர் ஹிட் பாடல்களை தந்த தேவா படத்தின் வெற்றிக்கான முக்கியமாக காரணமாக கருதப்பட்டார். ஒரே நேரத்தில் எம்ஜிஆரை பாட்டுடை தலைவனாக்கி அவரது இமேஜுக்கு பலம் சேர்க்கும் விதமாக செல்வாக்கை உருவாக்கும் பாடல்களை கவியரசர் கண்ணதாசன் படைத்தது போல இந்த காலத்து கவியரசு வைரமுத்து பாட்டுடை தலைவனாக இருப்பவர் rajinikanth. அவரை மனதில் வைத்து தனி மனித செல்வாக்கை பெருக்கும் விதமாக பாடல்களை எழுதி குவித்து வருகிறார் வைரமுத்து அவர்கள். இந்த கள்ளிக்காட்டு கம்பனின் கற்பனையில் மலர்ந்த நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாடல் ரஜினியை ஆட்டோ தொழிலாளர்களின் தோழனாகவே மாற்றியது. எம்ஜிஆருக்கு ஒரு ரிக்ஷாக்காரன் மாதிரி ரஜினிக்கு இந்த ஆட்டோக்காரன். ரஜினியின் அழகை வர்ணித்து எழுதிய ஸ்டைலு ஸ்டைலு தான் சூப்பர் ஸ்டைலு தான் அழகு நீ நடந்தால் நடை அழகு தங்க மகன் இங்கு சிங்க நடை போட்டு போன்ற பாடல்கள் ஆண் வர்க்கத்தையே பொறாமைப்பட வைத்தது. ரா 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 ராமையா எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா பாடல் எட்டுக்குள் வாழ்க்கையை கட்டி போட்டது. ஏ பாஷா பாரு பாஷா பாரு பாடல் ரஜினிக்குள் இருக்கும் சிங்கத்தின் கம்பீரத்தை காட்டியது. இப்படி எல்லா பாடல்களையும் ரஜினியை மையப்புள்ளியாக வைத்தே எழுதியிருந்தார் வைரமுத்து. அவை ரசிகர் வட்டாரத்தில் நல்ல வரவேற்பையும் வாங்கி வந்தது. கதை, காட்சி, பாடல், நடனம் என அனைத்திலும் ரஜினி மட்டுமே ஆளுமை செய்திருந்தார். உணர்வுபூர்வமான நடிப்பை உள்ளடக்கி வைத்திருக்கும் ரஜினியின் சிறந்த நடிப்பாற்றலை திரை போட்டு மறைத்துவிட்டு அவரையொரு அதிரடி நாயகனாக மட்டுமே காட்டி காசை அள்ளிய படங்களின் வரிசையில் baasha ஒரு வித்தியாசமான படமாக இன்றும் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.